இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியில ராகு இருந்தாலும் கூட அவர் குரு பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் எதிரே இருக்கக்கூடிய முன்னேற்றம் மட்டுமே தெரிய வேண்டும் என்பதற்காக கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் உழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்க அற்புத மாதம் இந்த மாதம். வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே போட்டிகள் ஒழியக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆறாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் இருக்கிறார்கள் என்றாலும் கூட அவர்கள் அப்படி ஒன்று பெரிய சோதனைகளை கண்டிப்பாக கொடுத்துறதில்லை. ஆறாம் இடத்துல சுக்கிரன் சில நேரங்களில் பெண்கள் வழியான விரயங்களை கொடுப்பார். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள்ன்றது அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல நடக்கும். மனைவியால் விரயம். அதே நேரத்தில் பட்டுச்சேலை வாங்கி கொடுத்தா அதை விரயம்னு நினைக்கக்கூடாது. பட்டுச்சேலை வாங்கி கொடுத்தவொன்னே நம்ம கும்பராசிக்காரருக்கு 2 நாள் ஒரு பெரிய ராஜ மரியாதை கிடைக்கும் பாருங்க. அந்த மரியாதைக்கு 100 பட்டுச்சேலை வாங்கி கொடுக்கலாம். ஆக மனைவியால் ஏதேனும் ஒரு செலவுகள், பெற்ற மகளால் சில செலவுகள் ஏற்படக்கூடிய சில தன்மைகள், அல்லது அக்கா தங்கை அம்மா போன்ற பெண் வழி உறவுகளால் ஏதேனும் ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் உண்டுங்க. அப்படி செலவுகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானமும் இருக்கக்கூடிய ஒரு சுப மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க.